Vengaivayalil மூதாட்டி ஒருவர் காலமாகியிருக்கிறார். அவருடைய உடலை நல்லடக்கம் செய்ய வேண்டும். ஆனால் காவல்துறை அங்கு கடுமையான கெடுபிடிகளை கையாண்டு வருகிறது. அந்த ஊரை ஒரு தீவாக மாற்றியிருக்கிறார்கள். உள்ளே யாரும் நுழைய முடியாது, வெளியே யாரும் போக முடியாது என்கிற அளவுக்கு vengaivayal தலித் மக்களை காவல்துறை தனிமைப்படுத்தி இருப்பது, நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருப்பது, அதன் மூலம் மன உளைச்சலை ஏற்படுத்தி வருவது மிகுந்த கவலை அளிக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உடனே இதில் தலையிட வேண்டும். காவல்துறையின் கெடுபிடிகளை கைவிட ஆணையிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். காலமாகியிருக்கும் மூதாட்டியின் உடலை உற்றார் உறவினர்களோடு நல்லடக்கம் செய்வதற்கு உரிய அனுமதியை வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா?
இந்த வ உ சியை
வக்ஃபு வாரியம் வந்து நாடாளுமன்றத்தில் திருத்த மசோதா வருது. இதை வந்து நேற்று டெல்லிக்கு வந்திருந்தாரு. நீங்க வந்தா பாத்துக்கலாம்னு சொல்லியிருக்காரு.
என்ன என்னது நாடாளுமன்றம்
நாடாளுமன்ற வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் வருது சார். அது சம்பந்தமா பெருங்குளத்தூர் ஆர்ப்பாட்டத்துக்கு போது அதிமுக உதயகுமார் அவர்கள் பேசும்போது வந்தா பாத்துக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி
வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதா அரசியலமைப்பு சட்ட மரபுகளுக்கே எதிரானதாக இருக்கிறது. ஆகவேதான் அனைத்து எதிர்க்கட்சிகளும் அதனை அறிமுகப்படுத்துகிற போது கடுமையாக எதிர்ப்புகளை முன்வைத்தோம். அதன் அடிப்படையில் நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழு அமைக்கப்பட்டது. ஆனால் எதிர்க்கட்சிகளை சார்ந்த உறுப்பினர்களை முறையாக பேச அனுமதிக்கவில்லை. அவர்களின் கருத்துக்களை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. பல முறை அவர்களை அந்த கூட்டத்திலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றியிருக்கிறார்கள். மீண்டும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு, நிறைவேற்றுவதற்கு பாஜக அரசு முயற்சிக்கிறது. அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு அரசு பாஜக அரசு என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த விவகாரத்தில் அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். இந்த போக்கை வன்மையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது. இது தொடர்பாக அதிமுக ஒரு பிரதான தமிழகத்தின் எதிர்க்கட்சியாக இருந்த நிலையிலும் கூட, இருக்கிற நிலையிலும் கூட பேசுவதில்லை.
மிக சிறிய சிறிய பிரச்சனைகளை ஊதி பெருக்குகிறார்கள். எல்லாவற்றிற்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பாதிக்கப்பட்டு விட்டது, சட்டம் ஒழுங்கு என்றெல்லாம் திமுக அரசுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை சொல்லுவதிலேயே குறியாக இருக்கிறார்கள். தேசிய அளவில் பாஜக அரசு வெகுமக்கள் விரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை கண்டிப்பதும் இல்லை, சுட்டிக்காட்டுவதும் இல்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கூட அவர்கள் போட்டியிடவில்லை என்பது அவர்கள் அரசியல் ரீதியாக எந்த அளவுக்கு வலுவிழந்து வருகிறார்கள் என்பதை உறுதிப்படுத்துகிறது. திமுக அரசை எதிர்ப்பது மட்டுமே தன்னுடைய செயல் திட்டமாக கொண்டிருக்கிற அதிமுக தேர்தல் களத்திலும் அதில் தீவிரம் காட்டியிருக்க வேண்டும். வெற்றியோ தோல்வியோ இடைத்தேர்தலை சந்தித்திருக்க வேண்டும். பாஜகவும் அதிமுகவும் ஒருமித்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். இதன் மூலம் அவர்கள் வரவிருக்கிற சட்டமன்ற தேர்தலிலும் கைகோர்க்கப் போகிறார்கள் என்றுதான் தெரிகிறது. பாஜக, ஆர் எஸ் எஸ் ஆகியவற்றோடு அவர்கள் கொண்டிருக்கிற உறவு விரைவில் வெட்ட வெளிச்சமாகும் என்று நம்புகிறேன்.
சார், அதே போல நேற்று ஈசிஆர்ல வந்து பாத்தீங்கன்னா திமுக கொடி போட்ட கார் வந்து ஒரு பெண்கள் போகக்கூடிய வாகனங்களை மறைச்சிருக்கு. எதிர்கட்சிகள் வந்து திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
போட்டாங்க. இல்லை, அது சம்பந்தமாக காவல்துறை ஒரு விளக்கத்தை தந்திருக்கிறது. சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்வதற்கு தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அவ்வாறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்கள் வண்டியிலே ஒரு கட்சி கொடியை கட்டியிருப்பதால் அதற்கு கட்சி பொறுப்பாக முடியாது. யாராயிருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை அதிலே மெத்தனம் காட்டக்கூடாது. அவர்கள் மீதான நடவடிக்கையை உறுதிப்படுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.